Hi friends, welcome to our channel. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு எக்கனாமிக் கேள்வி. ஆனால் நம்ம கண்டிப்பாக எப்போவுமே கன்ஃபியூஸ் ஆகிற கேள்வியும் இதுதான். ஸோ இந்த கேள்வியில் நம்ம இனிமேல் வந்து எப்போவுமே கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஷார்ட்கட்டோட உங்களுக்கு இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு வார்த்தை. பண வீக்கம்னா என்ன, பண வாட்டம்னா என்ன? எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பணவீக்கம் பணவாட்டம் அப்படிங்கிற வார்த்தைகள் தெரியும். பட் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதோ எக்ஸாம்ஸில் கேட்குற கொஷின் அப்போ பண வீக்கம்னா பணத்தோட மதிப்பு அதிகரிக்குமா குறையுமா, பண வாட்டம்னா அதிகரிக்குமா குறையுமா, இந்த கன்ஃபியூஷன் வராத ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் கூட இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்கிற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்க போது பாருங்கள். ஃபஸ்ட்டு பண வீக்கம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பண வீக்கம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு குறைவது. இதை எப்படி ஞாபகம் வைக்கிறது? ஷார்ட்கட் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீக்கம் அப்படிங்கிறதுல வீக் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? பண வீக்கம் அப்படிங்கிறதுல என்ன ஞாபகம் வைக்கணும்? வீக். வீக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் வந்து உடல் அளவில் சோர்ந்து போயிருப்போம். ஸோ நம்மளுடைய ஹெல்த் வந்து குறைவாக இருக்கிறத நம்ம வீக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பண வீக்கம், பணத்தின் மதிப்பு குறைவது, பணம் வீக்கமானது. ஸோ பண வீக்கம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு குறையும். ஸோ பணத்தோட மதிப்பு குறையுதுனாவே ஆட்டோமேட்டிக்காக பொருளோட மதிப்பு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாகும். ஸோ ஒரே ஒரு வேர்ட் தான் ஞாபகம் வைக்கிறீங்க, பண வீக்கத்தில் இருக்கக்கூடிய வீக். பண வீக்கம் அப்படிங்கிறது வீக் அப்படின்னா வந்து உடல்நலக்குறைவு, பணவீக்கம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு குறைவு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக இருக்கா? அடுத்து பாருங்க, இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வாட்டம், சரியா? பண வாட்டத்துக்கு பதிலாக நாம் ஞாபகம் வைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா ஆட்டம். பண வாட்டம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன ஞாபகம் வைக்கணும்? அந்த வாட்டத்துக்கு பதிலாக ஆட்டம் ஞாபகம் வைக்கணும். எப்போ வந்து நம்ம அதிகமாக ஆட்டம் போடுவாங்க மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட பணம் வந்து அதிகமாக அதிகமாக அவங்களுடைய ஆட்டங்கள் வந்து அதிகமாகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பண வாட்டம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு அதிகரிக்கும். ஸோ பணத்தோட மதிப்பு அதிகரிப்பதுனாவே ஆட்டோமேட்டிக்காக பொருளுடைய மதிப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு அர்த்தம், சரியா? ஒரே ஒரு ரெண்டு வார்த்தைகளை வச்சு வீக் ஆட்டம், இந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சு நீங்கள் நாலு கேள்விகளுக்கு எக்கனாமிக் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும். ஸோ பண வீக்கம் அப்படின்னா வந்து வீக்கத்தில் வீக் ஞாபகம் வச்சுக்கணும். நாம் நார்மலாக வீக் அப்படின்னா வந்து உடல்நிலை வந்து குறைபடுறது. பணவீக்கம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு குறையிறது. பணத்தோட மதிப்பு குறையுது அப்படின்னா பொருளோட மதிப்பு அதிகரிக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாவதாக பார்த்தது என்ன? பண வாட்டம். பண வாட்டத்துக்கு பதிலாக நம்ம வாட்டத்தில் என்ன ஞாபகம் வைக்கணும்? ஆட்டம். அப்போ பணம் அதிகமான அதிகமான ஆட்டம் அதிகமாகும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பண வாட்டம், பணத்தின் மதிப்பு அதிகரிப்பது. பணத்தோட மதிப்பு அதிகரிக்குதுன்னாவே கண்டிப்பாக பொருளோட மதிப்பு என்ன ஆகும்? குறையும். இதே மாதிரி வேறு ஒரு ஷார்ட்கட் வீடியோவோட நெக்ஸ்ட்டை பார்க்கலாம். Thank you.